வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு Maschio கம்பெனி தயாரிப்பு நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரோட்டவேட்டர் ஒன்று விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த ரோட்டவேட்டரோட முழு விவரத்தை அறிந்து கொள்வதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த ரொட்டவேட்டரோட மாடல் இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் ரோட்டவேட்டர். இது ரோட்டவேட்டர் என்னமோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலாக இருந்தாலும் இதில் இருக்கிற கத்தி பார்த்துட்டிங்கன்னா ரோட்டவேட்டர் வாங்கும்போது வந்த கத்தி அதுதான் தேஞ்ச நிலையில் உள்ளது. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டாவது செட்டு கத்தி கூட போட கிடையாது, கம்பெனி கத்தியோடு இருக்குது. இந்த ரோட்டவேட்டரை பொறுத்தளவுக்கு பெரிதாக பயன்படுத்தவே இல்லை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி பெயிண்ட் அப்படியே இருக்குது. இந்த ரோட்டவேட்டர் பொறுத்தளவுக்கு இது ஒரு கியர் டிரைவ் ரோட்டவேட்டர். இந்த ரோட்டவேட்டர் பயன்படுத்த உங்களோட டிராக்டரோட ஹெச்பி மினிமம் ஐம்பது ஹெச்பி இருக்கும்னு மேக்ஸிமம் எண்பது ஹெச்பி வண்டி வரைக்கும் இந்த ரோட்டவேட்டர் நீங்கள் பயன்படுத்தலாம். Maschio கம்பெனி தயாரிப்பு பொறுத்தளவுக்கு இது இத்தாலி நாட்டை சேர்ந்த பிராண்டு. இந்த ரோட்டவேட்டர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து பார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும். இந்த ரொட்டவேட்டரோட வெயிட் பார்த்துட்டிங்கன்னா நானூற்றி எண்பத்தஞ்சு கிலோ இருக்குது. இந்த Maschio ரொட்டவேட்டரோட மாடல் நேம் பார்த்துட்டிங்கன்னா Virat Pro one eight five. இந்த Maschio rotavator இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா தருமபுரிக்கு அருகில் உள்ளது. இந்த பெரிதாக பயன்படுத்தப்படாத இந்த Maschio ரொட்டவேட்டரோட கேட்கும் விலை தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்ட் ப்ரைஸ் கிடையாது. இதுவே புதிய ரோட்டவேட்டர் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வருது. இதுவும் புதிய கண்டிஷனில் தான் உள்ளது. ஏன்னா பெரும்பாலும் பயன்படுத்தவே இல்லை. இந்த இம்ப்ளிமெண்ட்ஸ் வாங்க விருப்பமுள்ளோர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.